வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இயற்கை வேலவன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிள்ளைங்களோட நம்ம panai vidai வந்து நம்ம தோட்டத்தில் உயிர் வேலியாக நம்ம வந்து நெட்டு அமைக்க போகிறோங்க. அதுக்கு வந்து பாருங்க, பனம்பழம் வந்து நம்ம வந்து சேகரித்து ஒரு 10 நாள் வந்து நல்லா வெயிலில் போட்டு காய வச்சாச்சு. இது வந்து இன்னையத்து பழம்பழம். ஒரு பனை விதையில் வந்து நமக்கு வந்து 3 விதைகள் வந்து எடுத்து நம்ம கன்றுகள் வந்து நட முடியும். இது வந்து தண்ணியில் போட்டு அலசிட்டு ஸ்கூலில் வந்து நவீன் கொண்டு போய் மற்ற பிள்ளைங்களுக்கு வந்து இந்த பனை விதையை பற்றி வந்து ஃப்யூச்சரில் வந்து சொல்ல போகிறோம். இதுமாரி வந்து நம்ம தமிழ்நாட்டு மரம் நம்ம வந்து ஒரு ஏரி கரை ஓரமாகவோ குளங்கள் ஓரமாகவோ நம்ம அம்மா அப்பாவை அழைச்சிட்டு போய் நம்ம பாதுகாப்பாக சிறு பிள்ளைங்க நம்ம நடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நவீனை வச்சு நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறோங்க ஸ்கூலில். இப்போ வாங்க, நம்ம காட்டு தோட்டத்தில் நம்ம தோட்டத்தில் வேலி ஓரமாக உயிர் வேலியாக இதை வந்து நம்ம நெட்டு பராமரிக்க போகிறோங்க. ஓகேங்களா? இதில் வந்து நெட்டுங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் டு 2 மாதத்தில் தளிர்கள் வந்துடும். அதன் பிறகு ஒரு 8 வருடத்தில் நமக்கு வந்து இது பயன் தர ஆரம்பிச்சிக்கும். சரி, இப்போ நம்ம பனை கன்று நட போகலாமா?
நான் கள்ளக்கட்டு வாங்கிட்டு போயிட்டப்பா.
குச்சியே போதும், சும்மா நம்ம ஒரு அடி ஆழம் நட்டால் போதுமானது.
இங்கே வாங்கம்மா.
இங்கே பாருங்கள், இங்கேயும் சேகரித்து வச்சுருக்கிறேன், அங்கேயும் சேகரித்து வச்சுக்கிறேன்.
மொத்தம் 100 200 பணம் இருக்கும்.
இது 20 நாள் நல்லாவே காஞ்சிருச்சு. சரி வாங்க, இப்போ பனை விதை வந்து நட போகலாம். கமான், இப்படி அந்த மூளைக்கு ஃபஸ்ட்டு போ.
எங்க இருக்கணும்? எனக்கும் ஒரு குழி, நானும் ஒரு குழி.
ஒவ்வொரு குழிக்கும் போய் தள்ளி விடுங்க.
வெற்றிகரமாக முதல் செடியை நட்டாச்சு.
அந்தாண்ட அந்தாண்ட
என்னடா நீ எடுத்து எடுத்து நட்டுட்டே போற.
மண்ணு தள்ளு, மண்ணு தள்ளு, மண்ணை நல்லா தள்ளு தங்கம். கல்லை தான் தள்ளி விட்டு மண்ணை தள்ளு.
இப்போ நான் போயிட்டு பெண் பழம் நட போறேன். வருமா?
ம்,
முள்ளு குட்டிட்டா.
இப்போ என்ன எடுத்துகிட்டு வந்து நடு.
நான் தான்.